ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து குரூப் தேர்வுக்கான 10ஆம் வகுப்பு புக்கில் உடைய கலைச்சொற்கள் ஆங்கிலம் தமிழில் கான்சோனன்ட் வொவல்ஸ் ஏற்கனவே வச்சுருந்த ஒரு பேர், அதுக்கு அடுத்து இருக்கிறதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். ஸ்டார்ம் அப்படின்னு சொன்னால் புயல், டர்னோடோனா சூறாவளி, டெம்பிஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரேசி நிலக்காற்று, சீ பிரேசி கடல் காற்று, வெர்ல் வைண்ட் அப்படின்னா சுழல் காற்று, கிளாசிக்கல் லிட்டரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர்னால் காப்பிய இலக்கியம், டிவோஷ்னல் லிட்ரேச்சர் அப்படின்னு சொன்னால் பக்தி இலக்கியம், அன்சிடன்ட் லிட்ரேச்சர்னால் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் அப்படின்னு சொன்னால் வட்டார இலக்கியம், அப்புறம் ஃபோக் லிட்ரேச்சர்னால் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னு சொன்னால் நவீன இலக்கியம். நானோ டெக்னாலஜி அப்படின்னு சொன்னால் மீ நுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி அப்படின்னு சொன்னால் உயிரிய தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்னா புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொன்னால் விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ்னால் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ்னால் அகச்சிவப்பு கதிர்கள், எம்பல்பம் அப்படின்னு சொன்னால் சின்ன அடையாளம்னு கூட சொல்லலாம், தீசஸ் ஆய்வேடு, இன்டிலிக்கல் அப்படின்னு சொன்னால் அறிவாளர், சிம்பாலிசம் குறியீட்டியல், அஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல் அல்லது முருகியல், ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் கலைப்படைப்புகள், டெர்மினாலஜி அப்படின்னு சொன்னால் கலைச்சொல், மைத் அப்படின்னு சொன்னால் தொன்மம். கன்சாலிடேட் அப்படின்னா துணை தூதரகம், கன்சாலிடேட் அப்படின்னா பேட்டன் அப்படின்னா காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம், கில்ட் அப்படின்னா வணிகக்குழு, இர்ரிகேஷன் அப்படின்னு சொன்னால் பாசனம், டெர்ரட்டோரி அப்படின்னு சொன்னால் நிலப்பகுதி, பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை, ரெனிசன்ஸ் அப்படின்னு சொன்னால் மறுமலர்ச்சி, பிலாசபர்னால் தத்துவவாதின்னு சொல்லலாம் அல்லது மெய்யியலாளர் அப்படின்னு சொல்லலாம், ரிவைவலிசம் அப்படின்னு சொன்னால் மீட்டுருவாக்கம். பிடித்திருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப்னா பண்ணுங்கள், லைக்னா பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.